அமெரிக்க கண்டத்துல ஒரு காலத்துல பெண்களுக்கு வந்து வாக்குரிமை கிடையாது. ஒரே ஒரு மாகாணத்துல ஆஹ் விதவைகளுக்கு வாக்குரிமை, அதாவது பணக்கார கணவனுடைய விதவைகள் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு ஒரே ஒரு மாநிலத்துல வந்து வாக்குரிமை கொடுத்தாங்கன்னு கேள்விப்பட்டேன். பெரும்பாலான மாகாணங்கள் வந்து வாக்குரிமை இல்லை. இதுக்கு எதிராக பெண்கள் வந்து போராடி இருக்கணும்ல, போராடினாங்களா? போராடல. பெண்களுக்கு எதுக்கு வாக்குரிமை? தேர்தல் அன்னைக்கு விடுமுறை நினைச்சு வீட்டுல சும்மா இருந்துப்போம், எல்லாமே ஓட்டு போட்டுட்டு வரட்டும்னு இருந்தாங்க. எப்பொழுது அந்த பெண்கள் அவர்களுடைய வாக்குரிமைக்காக போராடினாங்கன்னு பாக்குறப்போ, இதே அமெரிக்காவில கருப்பின மக்கள் விடுதலைக்காக போராட்டங்கள்லாம் நடக்குது. நடக்கிறப்போ ரொம்ப முற்போக்கான ஆண்கள் இருப்பாங்கல்ல, அவங்க வந்துட்டு வாங்க எல்லாரும் போய் போராடுவோம்னு ஆண்கள் பெண்கள் எல்லாரையும் கூப்பிடுறாங்க. இளம் பெண்கள் ஆண்கள் கூட அந்த போராட்டத்துக்கு போறப்போ, அந்த போராட்டத்துல உட்கார்றப்போ ஒருத்தர் வந்து சொல்றாரு, ஆம்பளைங்க கூட பொம்பளைங்க உட்காரக்கூடாது, ஓரமா போய் உட்காருங்க அப்படின்ட்டு. அப்ப அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்கள் தான் முதல்ல நமக்கு உரிமை வேணும், நாமளே அடிமைகளா இருந்துட்டு இன்னொரு அடிமைகளுக்காக போராடுறோமான்னு நினைச்சு பெண்களுக்கான உரிமை போராட்டத்தை தொடங்கினாங்க. அதற்கு பிறகு பெண்களுக்கு வாக்குரிமை கிடைத்தது, பெண்களுக்கு வந்துட்டு வாகனம் ஓட்டக்கூடிய உரிமை கிடைத்தது, பெண்களுக்கு சொத்துரிமை கிடைத்தது.